தம்பி, இந்த ஊழலை வந்து நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க. இது வந்து மக்களுக்கு தெரிய வேண்டிய ஒரு முக்கியமான ஊழல், புரியுதுங்களா? பத்து ரூபாய் அடிக்கிறது மட்டும்தான் மக்களுக்கு தெரியும். ஒவ்வொரு பாட்டிலுக்கு மேல இவன் பத்து ரூபாய் வச்சு விற்கிற அந்த திருட்டு பையன் அப்படின்றது மட்டும்தான் மக்களுக்கு தெரியுமே தவிர எல்லாத்துலயுமே ஊழல். ஒட்டுறான் பாருங்க ஸ்டிக்கரு, அந்த ஸ்டிக்கர்ல இருந்து தொடங்குது ஊழல். தம்மா தூண்டு ஸ்டிக்கர் ஒட்டுறான் பாருங்க, அதுல இருந்து தொடங்குது ஊழல். உங்களுக்கு இதை பாருங்க தம்பி, சரக்கு காசுறது ஒரு இடம், புரியுதுங்களா? சரக்கை வாங்கி எத்தனை போய் குடோன்ல வைக்கிறது இன்னொரு இடம். அங்க இருந்து தான் டாஸ்மாக் கடைகளுக்கு வருது உங்களுக்கு சரக்கு, புரியுதுங்களா? இது எல்லாமே கணக்கு, கணக்கு வழக்குக்குள்ளதான் இருக்கணும். நீ எத்தனை பாட்டில் வாங்குற, எத்தனை லட்சம் பாட்டில் வாங்கப்படுது, எத்தனை லட்சம் பாட்டில் வந்து குடோன்ல இருப்பு வைக்கப்படுது, அங்கிருந்து எத்தனை லட்சம் பாட்டில் வந்து டாஸ்மாக்கு வருது, இது எல்லாமே கணக்கு ப்ராசஸ். நீங்க எவ்வளவு வாங்கினாலும், எவ்வளவு இருப்பு வச்சாலும், எவ்வளவு வந்தாலும் எல்லாமே கணக்கு வழக்கு வரணும். ஆனால் இங்க குடோனுக்கே வராம பல லட்சக்கணக்கான பாட்டில்கள் நேரடி கொள்முதல் கடையில இருந்து நேரா வந்து எங்க வருது? கடைக்கு வருது. எதுல இருந்து? தொழிற்சாலையில இருந்து. தொழிற்சாலை யாருது தம்பி? யாருது? எல்லாமே இந்த திராவிட கட்சியை முன்னாடி நிக்கிறவங்களுக்கு ஜெகத் ரட்சகன், அப்புறம் நம்ம இவங்களது டிஆர் பாலு தானே, டிஆர் பாலு, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மிடாசு, இது இது மாதிரி இவங்க திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சி தான் நடத்து. அதுவும் இப்ப அதிமுக கட்சியில இருக்கிறவங்களுக்கு வந்து அங்கிருந்து கொள்முதல் பண்றது குறவு சரக்கு. திமுக ஆட்சியில வச்சு சரக்கு குடோன் நடத்துறவங்க, சரக்கு ஆலைகள் நடத்துறவங்க கிட்ட இருந்தா கொள்முதல் அதிகம். இந்த அதிகப்படியான கொள்முதலை நேர்மையான முறையில நடைபெறல. இதுல வந்து உங்களுக்கு சரிசமமான கொள்ளை வச்சுக்கிறானுங்க, சரிசமமா மண்ணை வாரி தின்னுக்கிறானுங்க. அப்படியே மண்ணை வாரி அப்படியே மண்ணை மலையை வெட்டி தின்ற மாதிரி எல்லாத்துலயும் ஊழல் பண்ற மாதிரி குடிக்கிறான் பாருங்க, குடிக்கிறான் பாருங்க. கஷ்டப்பட்டு உழைச்சி போயிட்டு ராத்திரி ஆனா ஒரு குவார்டர் ரெஸ்ட் வீட்டுல போய் படுக்கிறான் பாருங்க, பத்து ரூபாய் கூட வச்சுக்கிறான் பாருங்க இந்த எச்சக்கால. அந்த கொள்ளை மட்டும்தான் மக்களுக்கு தெரியும். இவன் அடிக்கிற கொள்ளையில முக்கியமான கொள்ளை இதை பாருங்க, பாதி வாங்குறான் அவன் வாங்குற பாட்டில்ல குடோனுக்கே போகாம நேரடியா இங்க வருது. எல்லா கமிஷனுமே அங்க உள்ள யாருக்கு போவோம்னு உங்களுக்கு தெரியும். அமைச்சருக்கு தெரியாம ஒரு திருட்டுத்தனம் பண்ண முடியுமா? எதுலயாவது பண்ண முடியுமா? எதுலையுமே பண்ண முடியாது. அவன் வந்து கணக்கு காட்டுறான் பாருங்க, அந்த கணக்கு காட்டுறதுக்கு சரி சமமான பாட்டிலு கணக்கு காட்டாம ஓடுது. இதெல்லாம் ராத்திரி பத்து மணிக்கு மேல பார்ல ஓடுறது, எலைட்ல ஓடுறது, அது இல்லாம ம மணமகிழ் மன்றம் சொல்லிட்டு வச்சு ஓட்டுறது, அது இல்லாம சந்துக்கு சந்து வச்சு ஓட்டுறது, எல்லாமே மிகப்பெரிய ஊழல் நடக்குது. கண்டிப்பா இந்த ஊழல்ல எல்லா பெரிய தலையும் உள்ள போகிறது உண்மை. இதுல பெரிய தலைங்க எல்லாமே மாட்ட போகுது, எல்லாமே உள்ள போக போறது. எல்லாத்தையும் இன்னும் மூணு நாலு மாசத்துக்குள்ள எல்லாம் கிளியர் பண்ணி இவங்க எல்லாரும் உள்ள போறாங்களா இல்லையான்னு பாருங்க.
இப்போ டெல்லியில ஆட்சி மாற்றம் வந்ததுக்கு மிகப்பெரிய காரணமா சொல்லப்படுறது வந்து இந்த டாஸ்மாக் மதுபான ஊழல். அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டிலையும் இந்த டாஸ்மாக் ஊழல்னால ஆட்சி மாற்றம் ஏற்படும்.
கண்டிப்பா தம்பி, வல்லாட்டு கிடையாது, புரியுதுங்களா? டெல்லியில ஆட்சி மாற்றம் நடந்தது இப்படித்தானே நடந்தது. ஊழல் நீ எதுல பண்ணாலும் ஊழல் ஊழல் தானேயா? நீ ஊழல்னா அப்ப நீ சரக்குல ஊழல் பண்ணா அதை மக்கள் கண்டுக்க மாட்டாங்களா? நான் வந்து சரக்குல தானே ஊழல் பண்றேன், இது எப்படி மக்கள் குடிக்கிறவன் பூரா கெட்டவன் தானே, குச்சிட்டு சாவ போறான், அதுல ஊழல் பண்ணா என்ன அப்படின்றது கிடையாது. தப்பு நீ எதுல பண்ணாலும் தப்பு. எங்க எப்படி டெல்லியில ஆட்சி மாற்றம் நடந்ததோ அதே மாதிரி இது வந்து ஒரு முக்கியமான காரணமா இருக்கும். நீ கொள்ளடிக்கணும்னு முடிவு பண்ணிட்ட, எல்லாத்துலயும் கொள்ளடிக்கிற. அதுவும் நீ டாஸ்மாக்ல வச்சு இந்த சரக்கு ஊத்தி குத்து ஊத்தி குத்து ஊத்தி குத்து மக்கள் இளைஞனை கெடுத்து சின்னபணமாக்கி வச்சுக்கிறல்ல. அவன் அவன் ஒரு புள்ளது பெக்கிறது வக்கு இல்லாம போயிட்டு தெருக்கு தெரு தெருக்கு தெரு வாங்க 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 எல்லாருக்கும் எல்லாருக்கும் இந்த குழந்தை பெற்று கொடுக்குற மையத்தை திறக்க வச்சுக்கிறல்ல தெருக்கு தெரு. இதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி. மாறி மாறி இவங்க பண்ண ஆட்சியில இதுதான். அந்த காலத்துல நம்ம தாத்தன் நம்ம பாட்டன் முப்பாட்டன்லாம் கல்லு குத்து பத்து பல்ல பாஞ்சு புள்ளன்னு பெத்து வச்சிருந்தான். இன்னைக்கு ஒத்த பிள்ளைங்க வழி இல்லாம அவன் நரம்பு கீரம்பெல்லாம் போய் செத்து போய் ஒரு வயசு பையன் ரோட்ல நடக்கும்போது அவனை பாருங்க, அவனை எழுபது வயசு கிழவன் நந்து போறான், அவன் நந்து போறான். ஒரு உடம்புல தெம்புல ஒரு முறுக்கு ஏறின உடம்ப வச்சு நல்லா ஒரு ஆண்மையா நல்லா வீரமா இருக்கிற ஒரு தமிழ் சமூகத்தை இப்படி குடிக்க வச்சு குடிக்க வச்சு குடிக்க வச்சு அவனை அப்படியே அவனே செத்துருவான் போல இருக்குது. அவன் இன்னும் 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 ஒரு அஞ்சு வருஷம் நீ வாழ்ந்தன்னா தமிழ்நாடு சுடுகாடு தான்.
இப்போ அதாவது ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி திமுக வந்து டாஸ்மாக ஒழிக்கிறதா எங்களோட முதல் கொள்கையே, ஆட்சிக்கு வந்தோடனே டாஸ்மாக தான் ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தேர்தல் அறிக்கையிலையும் சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ வந்து அதுல ஊழல் செஞ்சதுன்னு சொல்லி சொல்லும்போது இது எப்படி ஏத்துக்கிற மாதிரி இருக்கு?
இது ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு வாட்டியும் தேர்தல் வாக்குறுதி கொடுக்கறது தானே. நாங்க வந்தவொடனே நாங்க டாஸ்மாக் நாங்க மூடுறோம், வந்தவொடனே நாங்க மூடுறோம்னு. நாற்பத்தையாயிரம் கோடி வருது வருமானம், அது ஐம்பதாயிரம் கோடி ஆக்குறதுக்கு நீங்க வழி வழி பண்ற நீங்க ஏன் இது ஐம்பதாயிரம் கோடி ஆக மாட்டுதுன்னு அதுக்கு கூட்டம் போட்டு அதிகாரிகளை கூட்டம் போட்டு நாற்பத்தையாயிரம் கோடி வரைக்கும் வருது, இதை எப்படி ஐம்பதாயிரம் கோடி ஆக்குறதுன்னு நீங்க உன் மூளை உன் கெட்ட புத்தி அப்படி சிந்திக்கிற புத்தி எப்படி டாஸ்மார்க் மூடும்? மூடுறவன் தான் அப்படி யோசிப்பானா, அப்படி சிந்திப்பானா? எப்படி ஐம்பதாயிரமா மாத்துறதுன்னு சரிக்கு சமமா பாட்டில் அப்படியே திருட்டுத்தனமா வாங்கி ஓட்டுவானா? அப்படிதான் பண்ணுவானா?